Hi friends, welcome back to my channel. This is Prasanna. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இவ வந்து இப்போ நானுமே புதுசாக தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நானும் பிகினர் தான். இப்போ வரப்போகிற பிகினர்ஸ்க்கும் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம எடுக்கணும்னா ஷார்ட்ஸில் தான் நம்ம எடுக்கலாம். இப்போ வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாலே அதுக்கு எலிஜிபிலிட்டி என்னென்னா 1000 subscriber plus 4000 watch hours எடுக்கணும். இப்போ ஷார்ட்ஸ்க்கு எலிஜிபிலிட்டி என்னென்னா 500 சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் வந்து 3000 வாட்ச் ஹவர்ஸ் நமக்கு வேணும். இப்போ வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணணும்னா, கண்டினியூஸாக ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணணும்னா அதில் வந்து நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்துடலாம். பட் வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் வந்து எப்படி ஒரு ஷார்ட் வீடியோவில், அதுவும் வந்து 17 செகண்ட்ஸ் தான், 17 செகண்ட்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணி வித்தின் 7 டேஸில் 3600 சம்திங் 3700 சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்கேன். அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எந்த வீடியோவுக்கு கிடச்சிருக்கு, எந்த வீடியோ வந்து அதிகமாக வியூஸ் போயிருக்கு, எந்த வீடியோவில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருக்காங்க, லாஸ்ட்டு 7 டேஸ், லாஸ்ட்டு 24 ஹவர்ஸ், இதெல்லாம் நம்ம செக் பண்ணுறது எப்படின்னு வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும், நானும் தெரிஞ்சுக்கிட்டோம். அது வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, யூடியூப் ஸ்டூடியோ இருக்குது இல்லைங்களா, அந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் நம்ம யூடியூப்பை வந்து ஆட் பண்ணணும். அதில் ஆட் பண்ணிட்டோம்னா அதில் நம்ம என்னென்ன வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அது வந்து எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, அந்த வீடியோவில் நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ வந்திருக்கு, இப்போ ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணாலும் அந்த ஷார்ட்ஸ் வந்து எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, ப்ளஸ் எவ்வளோ லைக்ஸு, கமெண்ட்ஸு எல்லாமே நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு டெலிவரி பெயின் வந்தப்போ வர்றதுக்கு எனக்கு வந்து 25th delivery ஆச்சு. 24th night ஈவினிங்காக வந்து ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். எனக்கு பெயின் வந்து 7 o'clock start ஆகியிருந்தது. அப்போ வந்து என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து அந்த வீடியோ எடுத்தாங்க. அந்த டெலிவரி பெயின் வந்தப்போ நான் வந்து நடந்துட்டு இருந்தது வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. அதை வந்து நான் ஷார்ட்ஸ் தான் வந்து அப்லோட் பண்ணேன். அப்லோட் பண்ணப்போ நான் வந்து டெலிவரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் என் கையில் வந்ததுக்கப்புறம் பார்த்தா என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, இப்போ யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே போய்ட்டு நான் காட்டுறேன், அதில் பாருங்கள். அந்த ஷார்ட்ஸில் மட்டும் நான் எவ்வளோ வந்து வியூஸ் எடுத்திருக்கேன், எவ்வளோ சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்கேன். அந்த ஒரு ஷார்ட்லேயே நான் வந்து அவ்வளோ வியூஸு சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்திருக்கேன். பட் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து எடுக்கணும். வாட்ச் ஹவர்ஸ் கண்டிப்பாக எடுப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை எப்படி நம்ம செக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் இது வந்து எவ்வளோ பெரிய பெரிய யூடியூபர்ஸ்க்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், பட் நியூ பிகினருக்கு தெரியாது. எனக்குமே தெரியாது, நானுமே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். வியூஸ் எப்படி பார்க்கறது, அதை வந்து ஃபீமேல் பார்த்துருக்காங்களா, மெயில் பார்த்துருக்காங்களா, எந்த ஏஜ் உள்ளவங்க பார்க்குறாங்க, எந்த டைம் பார்க்குறாங்க. இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும்னா அந்த வீடியோவில் எத்தனை சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்கு, எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எவ்வளோ லைக் போயிருக்கு, எல்லாமே வந்து நம்ம அந்த யூடியூப் ஸ்டூடியோ யூஸ் பண்ணால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ அதை வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் யூடியூப் ஸ்டூடியோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் டேஷ்போர்டை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ், வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஷோ ஆகும். என்னென்ன வீடியோஸ்க்கு கமெண்ட்ஸ் வர்றது எல்லாமே ஷோ ஆகும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வாங்கியிருக்கு, எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணுன்னா அந்த ஷார்ட்ஸை வந்து கிளிக் பண்ணணும். நான் இப்போ ரீசெண்டாக வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, 17.9 lakhs views plus வந்து 3000 சம்திங் வாட்ச் ஹவர்ஸ் எடுத்தேன்னு சொன்னீங்களா, அந்த ஷார்ட்ஸை தான் நான் இப்போ கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ அதை டச் பண்ணிங்கனாவே அது எந்த டேயில் நீங்கள் எந்த டேட்டில் பப்ளிஷ்டு பண்ணீங்கன்னு சொல்லி காமிக்கும். ப்ளஸ் வந்து அது எத்தனை லேக்ஸ் வியூஸ் போயிருக்கு, ப்ளஸ் எத்தனை சப்ஸ்கிரைபர் அந்த ஷார்ட்ஸில் கிடச்சிருக்காங்கன்னு சொல்லி ஷோ ஆகும். பாருங்கள், 3.6K subscribers வந்து இந்த ஒரு ஷார்ட்ஸ்க்கே எனக்கு கிடச்சிருக்காங்க. அந்த ஷார்ட்ஸ் வந்து நான் பப்ளிஷ் பண்ண டேட் என்னென்னா, என்னோடக்கு டெலிவரி பெயின் வர்றதுக்கு முந்தின அந்த நாள் 24th July வந்து நான் வந்து அதை அப்லோட் பண்ணேன். இதிலே நீங்கள் பார்த்துக்கலாம், ஜூலை மந்த் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, லாஸ்ட்டு 90 டேஸு, ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸு, சின்ஸ் பப்ளிஷ்டுனா இது வரைக்கும் எவ்வளோ தூரம் வந்திருக்கு, சப்ஸ்கிரைபர் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். இது மாதிரி தாங்க நீங்கள் ஒரு ஒரு வீடியோவும் கிளிக் பண்ணி அதில் எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி வந்து ஷார்ட்ஸில் தான் நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணுவோம். வீடியோஸ் அப்லோட் பண்ணால் தான் அதில் வந்து ஷார்ட்ஸ் ஸ்பீடு வந்து 21.7 லேக்ஸ் போயிருக்கு. இதிலே வந்து என்ன ஜெண்டர் உள்ளவங்க பார்க்குறாங்க, என்ன ஏஜ் உள்ளவங்க பார்க்குறாங்க, எந்த கண்ட்ரிலேருந்து மோஸ்ட்லி அதிகமாக பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறாங்களா, not subscribe பண்ணிட்டு பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை மோஸ்ட்லி வந்து 35 to 44 years உள்ளவங்க தான் பார்க்குறாங்க. தென் 25 to 34 years பார்க்குறாங்க. மோஸ்ட்லி ஃபீமேல் தான் பார்க்குறாங்க. இந்தியாவில் வந்து 96.2% பார்க்குறாங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றாவே தெரிஞ்சுக்கலாம். வியூஸு இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு ஒரு வீடியோவையும் ஷார்ட்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோஸ் இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து ஷார்ட்ஸ் பார்க்குறோம். இந்த ஷார்ட்ஸில் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் 25 சப்ஸ்கிரைபர்ஸ். இது எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோ தான். இந்த ஷார்ட்ஸ் வந்து 3.9K views போயிருக்கு. இதில் வந்து 11 சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருக்காங்க, 11 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஷார்ட்ஸு. இதில் 6 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் லாங் வீடியோவையும் கிளிக் பண்ணி அதில் எவ்வளோ வியூஸ் இருக்குது,
எவ்வளோ சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது எல்லாமே ஷார்ட்ஸ். இப்போ லாங் வீடியோவை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ரீசெண்டாக அப்லோட் பண்ண ஹாஸ்பிட்டல் விலாக் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா 27th upload பண்ணியிருந்தேன். இதில் வியூஸ் வந்து 2. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் வீடியோஸ் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, வாட்ச் ஹவர்ஸ் எடுத்திருக்கு, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ஒரு வீடியோவுக்கு உங்களுக்கு கிடச்சிருக்காங்கன்னு சொல்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த யூடியூப் ஸ்டூடியோ யூஸ் பண்ணி நம்ம இதை எல்லாத்தையுமே தெரிஞ்சிக்கலாம். சப்போஸ் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் கூட இதில் வந்து எடிட் பண்ணிக்கலாம். இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ். இப்போ நான் ரீசெண்டாக போட்ட ஷார்ட்ஸ் வந்து இதுதான். இந்த ஷார்ட்ஸில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க. வியூஸ் வந்து 677 வியூஸ் போயிருக்கு. இந்த மாதிரி தாங்க நீங்கள் ஒரு ஒரு வீடியோவும் கிளிக் பண்ணி உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த வீடியோஸ் வந்து அதிகமாக வியூஸ் போகுது, எது வந்து போகலை, வாட்ச் ஹவர்ஸ் எதில் உங்களுக்கு கூட வருது கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைபர்ஸும் நீங்கள் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். எந்த டைமில் அப்லோட் பண்ணால் வீடியோ வந்து வியூஸ் போகுதுன்னு சொல்லி இதுலேயே ஷோ ஆகும். உங்களுடைய ஆடியன்ஸ் வந்து இந்த டைம்ஸ் தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியும் ஷோ ஆகும். ப்ளஸ் வந்து என்ன ஏஜ் உள்ளவங்க, எப்போ பார்க்குறாங்க டைமு, ப்ளஸ் வந்து ஷார்ட்ஸ் ஸ்பீடில் தான் வந்து அதிகமாக வந்து ஷார்ட்ஸ் வந்து ரீச் ஆகுது. இந்தியாவிலேருந்து எந்த கண்ட்ரிலேருந்து பார்க்குறாங்க எல்லாத்தையுமே நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறாங்களா, எந்த டே பாருங்கள். இதில் வந்து age, views are on YouTube, எந்த டைம் வந்து யூடியூப்பில் பார்க்குறாங்க, ஜெண்டரு ஃபீமேல் தான் மோஸ்ட்லி பார்க்குறாங்க. இது எல்லாமே இந்த ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோதாங்க. இதில் வந்து உங்கள் வீடியோவிலே நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய என்ன தெரிஞ்சுக்கலான்னா சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ ஒரு வீடியோவுக்கு வராங்க, வாட்ச் ஹவர்ஸு, வியூஸ் எவ்வளோ போகுது, எந்த ஏஜ் உள்ளவங்க பார்க்குறாங்க, என்ன டைமில் பார்க்குறாங்க, எந்த கண்ட்ரிலேருந்து பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறாங்களா பண்ணாமல் பார்க்குறாங்களா அப்படின்றது எல்லாமே நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஆட் ஆகலை. வியூஸ் ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.